வணக்கம், நான் முருகன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை குடும்பத்திற்கு மிக நெருக்கமாக இருக்கின்ற ரத்தீஸ் அவர்கள் தலைமறைவாக வைத்திருக்கிறார். அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ போடுற எங்களுக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சரி, மத்திய அரசினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ரஃபேல் போர் விமான ஊழல் 32,000 கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கு அந்த டீலில். அதற்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் அவர்கள் 32,000 கோடி ரஃபேல் போர் விமான ஊழல் அது மத்திய அரசுடைய கொள்கை முடிவு, அதனால உச்ச நீதிமன்றமோ உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியோ அதில் தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு உன்னதமான தீர்ப்பு வழங்கியிருக்கிறாரு. அதை போலவே மாநில அரசு டாஸ்மார்க்கில் ஒரு 1000 கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கிறதா ED raid நடத்தி அதற்கு பிறகு அறிக்கை கொடுத்திருக்காங்க. அப்படி என்றால் ஒரு மெஜாரிட்டியாக தமிழ்நாட்டில் ஒரு மெஜாரிட்டியான ஆட்சி அமைச்சிட்டு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு 1000 கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கிறது, அது மாநில அரசினுடைய கொள்கை முடிவா ஏன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. அதற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் விளக்கம் சொல்லணும். அடுத்ததாக இந்த ரத்தீஸ் அவர்கள் தப்பிச்சிட்டாரா, தலைமறைவாயிட்டாரா, இல்லை ஈடியால் வேண்டுமென்றே தலைமறைவாக ஆக்கப்பட்டிருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு டவுட்டு நமக்கு இருக்குது. அடுத்ததாக டாஸ்மார்க்கில் ஒரு 1 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. இந்த பணம் எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகமே எல்லா பணத்தையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட முடியாதுங்க. அவர்களுடைய தகுதிக்கு ஏற்றாற் போல ஒவ்வொருத்தரும் பிரிச்சுக்குவாங்க. இந்த பணம் கீழவை நீதிமன்றத்தில் வாதாடும் பொழுது வழக்கறிஞர்களுக்கும் நீதிபதிகளுக்கும் லஞ்சமாக கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த வழக்கே மீண்டும் உயர் நீதிமன்றத்திற்கு போகிறது. அங்கே உயர் நீதிமன்றத்திலையும் நீதிபதிகளுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் பணம் சம்பளம் லஞ்சமாக கொடுக்க வேண்டியிருக்கு. அடுத்ததாக உச்ச நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு போகும் பொழுது மிக மூத்த வழக்கறிஞர்கள்லாம் இந்த வழக்குக்கு ஆஜராக வேண்டியிருக்கும். அப்படி ஆஜராகிற வழக்கறிஞர்களுக்கு ஒரு சிட்டிங்க்கு 1 கோடி ரூபாய் வரை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இந்த பணம் தான் அவங்களுக்கு கைமாறப்படுகிறது. இது மட்டும் போதாதென்று இந்த வழக்கை, இப்படிப்பட்ட பெரிய ஊழல் வழக்கை விசாரிக்கிற நீதிபதிகளுக்கு நூற்றுக்கணக்கான கோடி லஞ்சமாக கொடுத்தாதான் அந்த வழக்கிலிருந்து இந்த குற்றவாளிகளை ஊழல் வழக்கிலிருந்து விடுதலை செய்ய முடியும் அப்படிங்கிற நிலைமை இருக்குது. அதற்கு உதாரணம் தான் டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வீட்டிலிருந்து 100 கோடி ரூபாய் பணம் எரிந்தும் எரியாத நிலையில பிடிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி KS Gopalakrishnan அவர்கள் வீட்டில இருந்து KS Gopalakrishnan அவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக 100 கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக டெல்லி உயர் நீதிமன்றத்தில் வழக்கு 15 வருஷமா நிலுவையில் இருக்கு. அது 100 கோடி ரூபாய் பணம் கிடையாது, 1000 கோடி ரூபாய் பணம். அதே போலவே 32,000 கோடி ரஃபேல் போர் விமான ஊழல், அது அரசுடைய கொள்கை முடிவுன்னு தீர்ப்பு சொல்லிட்டு லஞ்சமாக எம்பி பதவி வாங்கிறவர் தான் நீதிபதி ரஞ்சன் கோகாய் அவர்கள். அவர் மேல பாலியல் புகார் இருந்தது. அந்த புகாரை தானே தனக்கு கீழே வேலை செய்கிற நீதிபதிகளை வச்சு விடுதலை வாங்கிட்டாரு. அதுவும் லஞ்சம் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, இப்பொழுது இந்த ரத்தீஸ் அவர்கள் யாருக்கு பினாமி அப்படின்னு பார்க்கலாம். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பினாமியாக செயல்பட்டார் ரத்தீஸ் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஊரறிந்த ஊடகங்களுக்கும் சென்னையில் இருக்க எல்லா ஊடகங்களுக்கும் அதிகார வரம்புல இருக்கும் நன்றாக தெரிஞ்சிருக்கிறது. ஆனால் தமிழக மக்களுக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்குது. இடி அவருடைய வீட்டுக்கு சென்று ரெய்டு நடத்த போன பொழுது அவர் தலைமறைவாயிட்டாரு. அந்த வீட்டுக்கு சீல் வச்சிருக்காங்க. அதன் பிறகுதான் ரத்தீஸ் அப்படிங்கிறவர் தலைமை குடும்பத்திற்கு மிக நெருக்கமாக இருந்திருக்கிறார் என்று தெரிகிறது. அடுத்ததாக இந்த 1 லட்சம் கோடி ரூபாய் டாஸ்மார்க்ல ஊழல் நடந்தா சொல்றாங்க. 1 லட்சம் கோடியும் அவங்களே எடுத்துட்டு போயிருக்க போக முடியாது. ஒரு 90,000 கோடி ரூபாயை திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுடைய கட்சி செலவுக்காக எடுத்துட்டு போவாங்க. மீதி ஒரு 5,000 கோடி ரூபாய் அரசு அதிகாரிகள், அதாவது டாஸ்மார்க்கினுடைய எம்டி விசாகன் அவர்கள் இப்ப விசாரணை வளையத்துக்குள் வந்திருக்காரு. அவர் IAS அதிகாரி விசாகன் மற்றும் ஏராளமான அரசு அதிகாரிகள் எல்லாமே டாஸ்மார்க்கில் இருக்காங்க. அவரவர் அவருடைய தகுதிக்கு தகுந்தாற் போல ஒரு 5,000 கோடி அவங்க பிரிச்சுக்குவாங்க. மீதி 5,000 கோடி ரூபாய் இந்த வழக்கை விசாரணைக்கு ஆஜராகிற வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும் பிரித்துக் கொள்வார்கள். இதுதான் இந்தியாவில் காலங்காலமாக 75 வருஷமா நடந்துட்டு இருக்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய நடைமுறை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக தலைமை குடும்பத்திற்கு ரத்தீஸ் அவர்கள் மிக நெருக்கமாக இருந்திருக்கிறார். அவர் இப்பொழுது தலைமறைவாக இருக்கின்றார். இந்த ரத்தீஸ் அவர்களுடைய சகோதரர் மத்திய உளவுத்துறையில ஐபிஎஸ் அதிகாரியா இருக்கிறான்னு சொல்றாங்க. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி நாட்டுக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறார். அவருடைய தம்பி தலைமை குடும்பத்திற்காக ஊழலுக்காக பணியாற்ற சென்றிருக்கிறார் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ரத்தீஸ் மட்டும் கிடையாதுங்க, ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா துறையிலும் செய்யற ஊழல் பணத்தை எல்லாமே ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்து செயல்பட்டிருக்கிறாரு இந்த ரத்தீஸ் அவர்கள். அந்த அளவுக்கு நெருக்கமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இருந்திருக்கிறார். அவர் ஒரு ரத்தீஸ் தான் தலைமை குடும்பத்திற்கு பழக்கம். அவருக்கு கீழே நூற்றுக்கணக்கான ரத்தீஸ்கள் டிஸ்ட்ரிபியூட்டராக வேலை செய்கிறாங்க. அவங்க எல்லாமே அவங்களுக்கு தெரிந்த துறையில் எல்லாமே இந்த ஊழல் பணத்தை, ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் பணத்தை முதலீடு செஞ்சு கருப்பு பணமாக வெள்ளையா மாத்துறது தான் இந்த சிஸ்டத்தினுடைய முறையாக இருக்கிறது. அதற்கு ஒரு உதாரணம் தான் தற்பொழுது ஆகாஷ் பாஸ்கர் அவர்கள். ஆகாஷ் பாஸ்கர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய தந்தை ஒரு நகைக்கடை வச்சிருக்கிறதா சொல்றாங்க. நகைக்கடையில அதிகபட்சமாக ஒரு 5 கோடி ரூபாய் 10 கோடி ரூபாய் தன்னுடைய ஆயுள் முழுக்க சம்பாரிச்சு அந்த பணமாக வச்சிருக்கிறாரு. அவருடைய மகன் அந்த சம்பாதிச்ச பணத்தை சினிமா ஃபீல்டில் படம் தயாரித்து வெளியிடணும் ஆர்வத்தில் போயிருக்கிறாரு. அவரை இந்த குடும்பம், அந்த ரத்தீஷ் அவர்கள் பலமாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். குறுகிய காலத்திலேயே ஒரு 6 மாசத்துக்குள்ளாரியே முன்னணி நட்சத்திரங்களான சிவகார்த்திகேயன் மற்றும் தனுஷ், அடுத்தது முரளியுடைய மகன் ஆதவ், இவர்கள் 3 பேரையுமே வச்சு ஒரு 500 கோடி ரூபாயில படம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இவ்வளவு குறுகிய காலத்துல இதற்கு முன்ன எந்த விதமான முன்னேற்றமும் ஊடக பொது வழிக்குமே தெரியாத ஒரு நபர் ஒரு 6 மாசத்துக்குள்ளார 500 கோடி ரூபாய் சினிமா ஃபீல்டில் முதலீடு பண்ணி படம் எடுக்கிறாருன்னா கால் ஷீட் உடனே கிடைக்காது. ஆனால் udhayanidhi stalion அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கிறதுனால அவருடைய அதிகாரத்திற்கு பயந்து, பணத்துக்கு பயந்து இந்த நடிகர்கள் எல்லாமே கால் ஷீட் கொடுத்துருக்கிறாங்க 5000 கோடி ரூபாய். அவரும் அந்த ஆகாஷ் பாஸ்கர் அவர்களும் இடியுடைய விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றார். இப்படிதாங்க தமிழ்நாடு முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில அனைத்து துறையிலும் கொள்ளையடிக்கிற பணம் எல்லாமே ஒயிட்டாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக நூற்றுக்கணக்கான ரத்தீஸ்க்கு கீழே வச்சு இயங்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இடி இப்பொழுது இந்த வழக்கை கையில் எடுத்திருக்கிறது. அதற்கு காரணம், இன்னும் 9 மாசத்துல 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது. அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எந்த வழியிலெல்லாம் பணம் சம்பாதிச்சு ஊழல் பணத்தை சம்பாதிச்சு வச்சிருக்கோ அந்த பணத்தெல்லாம் கைப்பற்றணும். அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட ஊழல் செய்தவர்களை எல்லாம் சட்டத்துக்கு முன்னால் கொண்டு போய் நிறுத்தினாதான் இந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல் நிறைந்த கட்சி அப்படின்னு தெரியும். அதனால மக்களுடைய செல்வாக்கை குறைத்து வருகின்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரெய்டை வந்து பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்திருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. அது மட்டும் இல்லாமல் 2026 தேர்தலுக்கு இப்படி தனித்தனியாக வெவ்வேறு இடத்துல குவிக்கப்பட்ட பணம் எல்லாமே தேர்தல் காலத்தில் மக்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் ஒவ்வொரு ஓட்டுக்கும் லஞ்சமாக வழங்கப்படணும். அதற்காக இந்த பணம் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஒன்று மட்டுமே நன்றாக தெரிகிறது, வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படுகிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். சேட்டலைட் ஊடகங்கள், டிஜிட்டல் ஊடகங்கள், இந்த இரண்டு ஊடகங்களுமே இப்படி ஒரு அருமையான சம்பவம் அல்வா போல கிடைச்சிருந்தும் எதை பற்றியுமே கண்டுகொள்ளவில்லை. அதற்கு காரணம் அவர்கள் வாய் முழுக்க பணத்தால் திரிக்கப்பட்டிருக்கிறது. வாயை திறந்து பேச முடியாததுக்கு பணத்தை கொடுத்து வச்சிருக்காங்க. சேட்டலைட் ஊடகம் மட்டுமில்லை, டிஜிட்டல் ஊடகம் மட்டுமல்ல, கூட்டணி கட்சிகளுமே வாயை திறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த அளவுக்கு பணத்தை வாயில் வைத்து திணித்திருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகம். அவங்களும் இந்த ஊழலை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. காது கம்யூனிஸ்ட் கட்சி ஊழலை பற்றியும் குற்றங்களை பற்றி பேசும். இந்த குற்றங்களையும் ஊழலையும் பற்றி பேசுவதற்கில்ல, காதே இல்லாதது போல தற்பொழுது கம்யூனிஸ்ட் கட்சி தமிழகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சரி, இந்த இடி ரெய்டினுடைய விசாரணை வளையம் அடுத்ததாக தேர்தல் நெருங்க நெருங்க துணை முதலமைச்சர் udhayanidhi stalion அவர்களை நெருங்கப் போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அவர் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. துணை முதலமைச்சரோட நின்றுன்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. ஒரு 6 மாசத்துக்கு முன்னால துரைமுருகன் அவர்கள் கனிம வள மணல் கொள்ளையில் ஒரு 6000 கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கிறாரு. 8 மாசம் 10 மாசம் கழிச்சும் எந்த விதமான சிறு நடவடிக்கை எடுக்காததுக்கு காரணம், தேர்தல் சமயத்தில் நடவடிக்கை எடுத்தா மக்களுடைய கவனத்துக்கு போகும், முன்னமே நடவடிக்கை எடுத்தா ஆரண சாதமாக மாறிடும், புளிச்சு போன சாதமாக மாறணும். அப்படிங்கிறதுனால தேர்தல் சமயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களின் ஊழலை கையில் எடுத்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி இடி. இது அடுத்ததாக துரைமுருகனை தாண்டி பொன்முடி காவேரி ஆஸ்பத்திரி அப்படின்னு நடத்திட்டு இருக்கிற ஒரு 40,000 கோடி ரூபாய் ஊழல் பணத்தை வைத்து நடத்தி கொண்டிருக்கிற கே நேரு, அடுத்ததாக தங்கம் தென்னரசு, KKS Ramachandran, பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர், போக்குவரத்து துறை அமைச்சர், டாஸ்மார்க்கினுடைய அமைச்சராக இருக்கின்ற முத்துசாமி, இவர்கள் எல்லாமே நெருங்கப் போகிறது. தேர்தலுக்கு முன்னாக 2026 தேர்தலுக்கு முன்னாக குறைந்தபட்சம் ஒரு 10 அமைச்சராவது ஜெயிலுக்கு போவாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அடுத்ததாக இப்படிப்பட்ட சம்பாதிக்கிற பணம் எல்லாமே உச்ச நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்களுக்கு வாதாடுவதற்காக ஒரு சிட்டிங்க்கு 1 கோடி ரூபாய் வரை கொடுக்கப்படுகிறது அப்படின்னு பேசுறாங்க. ஏன் அந்த அளவுக்கு மிகப்பெரிய தொகை வழக்கறிஞர்கள் கொடுக்கப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, மிக மூத்த வழக்கறிஞர்கள், அனுபவம் வாய்ந்த வழக்கறிஞர்கள்லாம் கிடையாதுங்க. அந்த வழக்கறிஞர் வாதாடினா நீதிபதி ஜாமீன் மட்டுமில்லை விடுதலையே தருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மிக்க வழக்கறிஞர்கள்லாம் இப்படிப்பட்ட வழக்கில் வாதாடுறாங்க. இப்படிப்பட்ட வழக்குகளை எடுத்து விசாரித்து தீர்ப்பு கூறும் நீதிபதிகளுக்கு மிகப்பெரிய சன்மானம் வழங்கப்படுகிறது. அதற்கு உதாரணம் தான் சமீபத்தில் டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வீட்டிலிருந்து எரிந்தும் எரியாத நிலையில 100 கோடி ரூபாய் பணம் பிடிக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் உண்மை. மொத்தத்தில் இப்படி ஆயிரக்கணக்கான கோடி, லட்சக்கணக்கான கோடி சம்பாதிக்கிற ஊழல் அதிகாரிகள், அரசியல்வாதிகள் எல்லாமே சில 100 கோடியை நீதிபதிகளுக்கு கொடுத்து வழக்கிலிருந்து தப்பிச்சிடுறாங்க. அதுதான் இந்தியா முழுக்க நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் இந்தியாவில் இன்னும் ஒரு குற்றவாளி கூட, ஊழல் அரசியல்வாதிகள் கூட முழுமையாக தண்டிக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.